பண்ணுவாங்க. ஒரு ஊர்ல வந்து ஒரு காட்டுல ஒரு வேடன் வந்திருந்தானாம், வேட்டையாட வந்திருந்தானாம். அந்த வேடன் வந்துட்டு இருக்கும் போது ஒரு புலி அவனை துரத்துச்சான். ஒரு புலி அவனை துரத்துச்சான். கடற்கடன்னு என்ன பண்ணானா, மரத்து மேல ஏறிட்டானாம். கடற்கடன்னு மரத்து மேல ஏறிட்டானாம். மரத்து மேல பார்த்தா ஒரு கரடி தூங்கிட்டு இருந்ததுதான். கரடி தூங்கிட்டு இருந்ததுதான். உடனே என்ன பண்ணிட்டான், புலி கரடியை எழுப்பிச்சான். கரடி கரடி, நம்ம ம- மிருக குலத்துக்கே ரொம்ப மோசமானவன் அவன், அவனை தயவுசெய்து என்ன பண்ணிடு, கீழே இறக்கி விட்டுரு, நான் எனக்கு பசி எடுக்குது, நான் சாப்பிட போறேன் அப்படின்னு. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, என்னை நம்பி வந்திருக்கிறான். கரடி சொல்லுது, என்னை நம்பி வந்திருக்கிறான், அதனால நான் கீழே அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ம- வேடன் என்ன பண்ணுது, கரடி பாதுகாக்குது. பாதுகாக்கும் போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு கரடி தூங்கிடுது. இந்த புலி மனுஷங்கிட்ட பேசுது. என்ன பேசுது? வேடா வேடா, தயவுசெய்து எனக்கு பசி எடுக்குது, நீ அந்த கரடி என்ன பண்ணு, புடிச்சு தள்ளி விட்டுரு, நான் என்ன பண்றேன், உன்னை உன்னை விட்டுறேன் அப்படின்னா. உன்னை அவன் என்ன பண்ணானா, யோசிக்கவே இல்லையா. பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் என்ன பண்ணானா, கரடியை தள்ளி விட்டானா. கரடி என்ன பண்ணிட்டான், அப்படி இப்படி பிடிச்சி ஒரு கிளைய பிடிச்சிக்கிட்டான். ஒரு கிளைய பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிட்டு திரும்பி என்ன பண்ணிட்டான், மரத்து மேல போச்சான். இவனுக்கா கீழே புலி, மேல கரடி, என்ன பண்றதே தெரியலையா. அந்த மாதிரி இருக்கும்போது திரும்பி புலி கீழே சொல்லிட்டான், பாத்தியா அவனை பத்தி, பாத்தியா உனக்கு என்ன தெரிஞ்சது அவனை பத்தி, அவன் உன்னையே காப்பாத்துற உன்னையே என்ன பண்ணிட்டான், தள்ளி விட்டுட்டான், அதனால நீ அவனை தள்ளி விடுன்னு சொல்லிட்டான் புலி. அப்ப அந்த கரடி சொல்லிட்டான், அவனோட வேலை தள்ளி விடுற வேலை, என் வேலை அது கிடையாது, என்கிட்ட வந்தவனை காப்பாத்துற வேலை தான் என் வேலை. ஸோ அந்த வேலையை தான் நான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன் இன்னைக்கு. அதனாலதான் இப்ப கூட கீழே பேசியிருந்தேன், அந்த அன்பு, உள்ள அன்பு, அந்த பேஷனு, அந்த லவ், இதோட செய்யும் போதும் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் நாம இதோட செய்யும் போது எப்படி இருக்கும், வெற்றி தான், தோல்வியே கிடையாது. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எவ்வளவு வந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். ஸோ நீங்களே ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கிறீங்க. ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல, பேச வாய்ப்பு கொடுத்த நன்றி. வில்லேஜ்.